ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா ராகினி நம்ம காவேரி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. விஜயும் காவேரியும் ஒன்றா காரில் போயிருக்காங்க. ஏதாவது மனசு விட்டு பேசினா ஏதாவது முன்ன பின்ன ஆயிரும். கண்டிப்பாக ரெண்டு பேரும் திரும்ப ஒரே மாதிரி சேர ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா விஜய் மனசில் காவேரியை பற்றி ஒரு நல்லெண்ணம் இருக்குது. அதே மாதிரி விஜய் வந்து இந்த ஜென்மத்தில் காவேரியை விட்டு பிரிகிற நிலமையிலே இல்லை. அப்போ இன்னும் நம்ம கொளுத்தி போட்டால் தான் அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ரெண்டு பேரையும் ஒன்றா இருக்க விடவே கூடாதுன்னு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. இப்போ விஜயை சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணுமேனு யோசிச்சுட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜயும் கால் அட் அட்டன் பண்ணுறாரு. யார் இது புது நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே ராகினி பேசுகிறேன்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே இங்கே விஜய்க்கு ஷாக் ஆகுது. என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏங்க என்ன இப்படி அலட்சியமாக பேசுகிறீங்க? உங்களுக்கு நான் என்னைக்காவது கால் பண்ணியிருக்கேனா? எமர்ஜென்சினால தானே கால் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய இது மாதிரி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்போ சொல்கிறியா இல்லையான்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே இங்கே ராகினியும் இன்றைக்கி வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விளங்காமல் போன இந்த தேவையில்லாத ஸ்டோரியை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஏற்கனவே இந்த வெண்ணிலாவுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் வந்துச்சுல, அதை விஜய் வந்து சொல்லியிருப்பார்ல, அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுட்டு சரி இப்படி சொன்னால் தான் பதறி அடிச்சுட்டு காவேரியை விட்டுட்டு ஓடி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி இப்படி ஒரு பிளான் போட இங்கே விஜயும் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாங்க ஃபிக்ஸ் வந்துடுச்சு கொஞ்சம் நேரத்தில், நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன், யாருமே வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தாத்தா பாட்டி எங்கே, அவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்க போல் அப்படின்னு சும்மா நாலஞ்சு பிட்டை சேர்த்து போட இங்கே காவேரியுமே பதறி போயிடுறாங்க. வேகமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி நம்ம எங்கேயா வெளியே போயிட்டு போகலான்னு சொல்லும் போதே இந்த மாதிரி ஒரு கிறகம் வந்துருச்சு இடையில அந்த ராகினி மூலியமாக. உடனே இவர் பதறி அடிச்சுட்டு ஓடுறாரு. ஓடுனா அங்கே சாகசமாக அவங்க பாட்டுக்கு ஜூஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் கார் சவுண்டு கேட்கவும் ஓடி போய் இங்கே வெண்ணிலாவை கவனிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. வெண்ணிலாவும் திரு திருன்னு முழிச்சிருக்கு முழிச்சுக்கிட்டு அந்த ஜூஸை வாங்கி குடிச்சிட்டு இருக்கு. அதுக்கு தான் வாயை திறந்து எதுவுமே பேச தெரியாத, இல்லைன்னு சொல்லக்கூட தெரியாது, எனக்கு ஃபிக்ஸ் வரல அப்படின்னு கூட அதுக்கு சொல்ல தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தானே டேரக்டர் இப்படி வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்த யார் விஜயும் உள்ளக்க வந்துட்டாங்க. விஜயும் உள்ளக்க வந்துட்டு என்ன நல்லா தானே இருக்கா, நீ ஏன் அப்படி சொன்னான்னு கேட்டதுக்கு, எங்க இப்போ தாங்க சரியாக இருக்குது, இவ்வளோ நேரமாக அவங்க எப்படி துடிச்சு போயிருந்தாங்க தெரியுமா, இப்போ தான் சரியாக இருக்குது, என்னை வந்து நான் சும்மா கடிக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு நினச்சி முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு மனசும் கேட்கல, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா வீட்டில் நீ தானே இருக்க, எதுக்கு நீ என்கிட்ட சொல்லலைன்னு சொல்லிட்டு அதுக்கும் என்னை தான் திட்டுவீங்க, அதனால தான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே தூரத்துலேருந்து பார்க்குற காவேரிக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இவ வேணுக்குன்னே பொய் தான் சொல்லியிருக்கா, கண்டிப்பாக இவ சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாலேயே இங்கே காவேரி ராகினியை எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராகினி பார்க்குறாங்க, என்ன காவேரி நான் பொய் சொன்னேன்னு நினச்சிட்டு இருக்கியா, உன் புருஷனுக்கும் உனக்கு இதான் வேலையா, உங்களுக்கு நல்லது செய்ய போனால் எனக்கு தான் கேடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போக எங்கள் விஜய் இல்லை இனிமேல் அந்த தப்பு நடக்காது, நான் தனியாக விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ம் அதானே வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறாங்க. இங்கே காவேரி அப்படியே விஜய் வந்து காருக்குள்ளே பேசினதை நினச்சி பார்க்குறாங்க. இந்த மாதிரி விஜய் சொல்லுவார், நாம் இன்னைக்கு கண்டிப்பாக தனியாக போகிறோம், வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் உன்னிட்ட நான் ஒழுங்காக பேச முடியல அப்படின்னு. உடனே இங்கே காவேரி சொல்லுவாங்க, எதுக்கு என்கிட்ட இனிமேல் பேச போய் என்ன ஆக போகுது, மறுபடியும் பேசி என்னைய குழப்புறதுக்கா, இப்படியே குழப்பி குழப்பி தான் என்னையவே நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இப்போ மறுபடியும் என்ன மிச்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினப்பாங்க. அதை நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. எங்கள் விஜயுமே அதையே நினச்சி பார்த்து திங்க் பண்ணிகிட்ருப்பாரு. ச்சே காவேரியை கூட்டிகிட்டு தனியாக போக முடியலையே அப்படின்னு. தனியாக போயெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம வீட்டிலையே அவகிட்ட திரும்ப பேசி பார்க்கணும். ஆனால் அந்த வெண்ணிலா இப்படி சொதப்புறாளே, எந்த நேரம் அவளுக்கு என்ன செய்யுது ஒன்றுமே புரிய மாட்டேதேன்னு சொல்லிட்டு டாக்டருக்கு கால் பண்ணி பேச, டாக்டர்கிட்ட இந்த மாதிரி அடிக்கடி இப்படி நடக்குது, நானும் இருந்து பார்க்க முடியல, வீட்டில் உள்ளவங்களும் பார்த்துக்கிற முடியாது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு கேட்க, நான் அன்றைக்கே இதை பற்றி யோசித்தேன், உங்களால் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவங்களால ரெக்கவர் ஆக முடியாது, அதனால் நான் வீட்டுக்கே ஒரு டாக்டரை நான் அனுப்புகிறேன் ஸ்பெஷலிஸ்ட்டாக, அவர் வந்து இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்குறவர், ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து வெண்ணிலாவை அவரே பார்த்துக்குருவார், அதனால் நீங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இது பண்ணிக்கிறலாம், நீ அவர் வர்ற டைம் நீங்கள் ஆஃபீஸ்க்கு போய்க்கிறலாம், அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லவும் விஜய்க்கு அப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓ அப்படியா, சரி அப்படி பண்ணலாமா டாக்டர், எப்போ இருந்து இதை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் உடனே அனுப்புகிறேன் நாளைக்குன்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு டாக்டரை வேறு அனுப்பி வச்சிடுறாரு. பார்த்தீங்கன்னா இவர் வந்து இறங்க தான் இங்கே விஜய் வந்து பார்த்துட்டு யார் இவர் அப்படிங்கிற மாதிரி தான் போகிறாரு. ஏன்னா பார்க்க வந்து டாக்டர் லுக்லேயே இல்லை, வேறு மாதிரி இருக்கார். வேறு மாதிரினா ஒரு ஹீரோ அளவுக்கு செம்மையாக இருக்கார். நம்ம விஜய்க்கு வந்து ஈக்குவலாக விஜய்க்கே டஃப் கொடுக்குற மாதிரி இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஹலோ யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, யாரா என்னை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா, அந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு ஒரு டாக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தீங்களே அவர் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் வரவேற்புனா பலமாக இருக்க. இங்கே வெளியே வந்து காவேரி வர, காவேரியை பார்த்துட்டு அப்படியே கூலிங் கிளாஸ் போட்டிருக்காரு, அதை கழட்டி ஊறி அப்படியே காவேரியை சைட் அடிக்கிற மாதிரி பார்க்க இங்கே விஜய் வந்து பார்த்துட்டு என்ன அவன் இப்படி பார்க்குறான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஆ யார் இது ரொம்பவே அழகாக இருக்காங்களே, வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு ஹலோ இது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாயை திறக்க போக உடனே இங்கே காவேரிக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இவர் நம்மளை அழகாக இருக்குன்னு சொல்கிறா போல நினச்சிட்டு நான் இங்கே உங்களோட சொந்தக்கார பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜய் மூ பார்த்து முறைக்கிறாரு, சொந்தக்கார பொண்ணா இவன் ஏன் அப்படி சொல்கிறா அப்படின்னு. உடனே இங்கே காவேரி வந்து பக்கத்தில் போய் விஜய் கிட்ட, நீங்கள் தானே சொன்னீங்க இந்த மாதிரி வெண்ணிலாவுக்கு ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருக்குது, அதனால் நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு யாருக்கும் தெரிய வேணாம், முக்கியமாக வெண்ணிலாவுக்கு தெரிய வேணாம்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அவளுக்கு ஏதாவது ஷாக் ஆயிரும் அப்படி இப்படின்னு, அதனால தான் இது வெண்ணிலாவை ட்ரீட் பண்ண வந்திருக்க டாக்டர் தானே, இவகிட்ட நம்ம சொன்னால் இவர் எப்படியும் அவர் பாட்டுக்கு சொல்லிட்டாருன்னா இவர் எப்படி டைப்புன்னு நம்மளுக்கு இன்னும் தெரில, இல்லை அவர் சரியான ஓட்டவாயாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு எங்கள் காவேரி கேட்குறாங்க.
அதோட விஜயும் சரி அதுவும் சரிதான் சொல்லிட்டு, ஆனால் இவன் பார்க்கவே சரியில்லையே அப்படின்ட்டு, சார் உங்களோட சொந்தக்கார பொண்ணா, இவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு அடுத்த கொஸ்டின் கேட்க, இதெல்லாம் எதுக்கு இவன் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகுது இங்கே விஜய்க்கு. உடனே இங்கே காவேரி இல்லை எனக்கு மேரேஜ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவன் எதுக்கு இப்போ மேரேஜ் ஆகலைன்னு சொல்கிறா? ஏ காவேரி எதுக்கா அப்படி சொல்கிறா? அவனை பார்த்தாலே சரியான ஜொல்லு பார்ட்டி மாதிரி தெரியுது, நீ எதுக்கு இவன்ட்ட மேரேஜ் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே இங்கே காவேரி இல்லை மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஹஸ்பண்ட் அங்கே அது இதுன்னு சொல்லிட்டு எதுக்கு நீங்கள் இங்கே வந்துருக்கீங்கன்னா கேள்வி வரும், அதனால தான் அது ஹஸ்பண்ட்க்கு ஏதாவது ஆள் ஏதாவது நீங்கள் ரெடி பண்ணவா முடியும், உங்களுக்கு சிரமத்தை வைக்கக்கூடாதான் அப்படின்னு சொல்ல, ஆனால் இந்த விஷயத்தில் நீ மேரேஜ் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்கலாம், இவனை பாரு உன்னையவே குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி விஜய் கிட்ட அழகான பொண்ணாக இருந்தால் யாருமே பார்க்க தான் பா செய்வாங்க அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி ஐய திடீர்னு அழகான பொண்ணு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா, அப்போ அவன் உன்னைய பார்த்தா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு கேட்க, இதில் என்ன இருக்குது, எந்த பொண்ணுங்களே தன்னை வந்து சைட் அடிக்கணும், பசங்கள்லாம் நம்மளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினப்பாங்க, அந்த மாதிரி நான் அழகாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோதானே, அவர் படித்தவர், அதனால கொஞ்சம் ஓப்பனாக சொல்லிட்டாரு ஆ அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்போ நாங்கள்லாம் என்ன படிக்காமல் தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இங்கே காவேரி வந்து ரொம்ப கடுப்பாகிறாரு இவர், இந்த டாக்டரை வச்சு உங்களை கடுப்பேற்றுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளே நினைக்க, உடனே சரி நான் இப்போ வெண்ணிலாவை பார்க்க உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ வாங்க டாக்டர்னு இங்கே விஜய் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாக்குள்ளாவ, நீங்கள் வர வேணாம் நீங்கள் வாங்க உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கூப்பிட, உடனே இங்கே காவேரியும் பின்னாடியே போக, சார் எதுக்கு நீங்கள் இவளை கூட்டிகிட்டு போகிறீங்க, வெண்ணிலாவை பற்றி எனக்கு தான் நிறையா தெரியும், இல்லை இந்த டைமில் லேடி யாராவது பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்புனா இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல அதுக்காக தான் சொல்லிட்டு சொல்ல, இவன் வெண்ணிலாவுக்கு ஹெல்ப்புக்கு கூட்டிகிட்டு போகிறானா இல்லை அவனுக்கு ஹெல்ப்புக்கு கூட்டிகிட்டு போகிறானான்னு தெரியலையே அப்படின்னு எங்கள் விஜய்க்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுது. இல்லை இல்லை பரவாயில்ல நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு உள்ளக்க போகிறாரு. உடனே இங்கே வெண்ணிலா போய் பார்க்குறாரு. ரொம்ப கிரிட்டிக்கான சுச்சுவேஷன்லாம் இல்லை, பரவாயில்ல உங்களை க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையான வார்த்தையும் சொல்ல எங்கள் விஜய்க்கு ரொம்பவே நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் இவன் அப்பப்போ வந்து காவேரியவே சைட் அடிக்கிறது இங்கே விஜய்க்கு அப்பட்டமாக தெரியுது. காவேரி முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. ஏய் சொன்னால் கேட்க மாட்டியா, நீ முதல்ல உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்கு நீ அவங்க அவங்களையே வெளி உள்ளேயே போக சொல்லிட்டு இருக்கீங்க, அவங்க தான் இருக்கட்டுமே, அவங்க இருந்தால் அந்த இடமே ரொம்பவே பிரகாசமாக இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி விட்றாரு. எங்கள் விஜய்க்கு கடுப்பு தாங்க முடியல, இவன் என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டருக்கு கால் பண்ணுறாரு. சார் இவர் சரியே இல்லை, இவர் கண்டிப்பாக டாக்டர் தானா, இவர் பேசுகிறதே ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அந்த டாக்டர் சொல்கிறாரு, இல்லை அவங்களுக்கு அப்படி தான் தெரியும், அவன் வந்து ரொம்ப ஃபேமிலியோட ரொம்ப ஜெல்லாயிருவான், அதே மாதிரி லேடிஸை ரொம்ப புகழ்ந்து பேசுவான், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும், உங்கள் வீட்டில் உள்ள யாரையாவது இது பண்ணி பேசிட்டாரா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆனால் இவர் ரொம்ப தான் லேடிஸ்கிட்ட ரொம்ப பழக்கம் வச்சுக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை அவனோட கேரக்டர் அப்படி தான், ஆனால் அவன் ஒரு வெத்து வெட்டு, அவன் நீங்கள் நினைக்கிற மாதிரி சீரியஸான ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா ஜோக்காக பேசுவான், மற்றபடி அவன் மனசில் எதுவுமே வச்சுக்கிற மாட்டான். நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஆனால் அவனை விட்டால் அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. இந்த சென்னையிலேயே வந்து அவன் தான் பெஸ்ட்டு இந்த மாதிரி கவுன்சிலிங் கொடுக்குறதுலையே. அவன் கொடுத்த எந்த கேஸுமே வந்து சரியான ஆகாமல் இருந்ததே இல்லை. எல்லாருக்குமே க்யூர் ஆயிரும் சீக்கிரம். அதனால தான் வெண்ணிலாவுக்கு சீக்கிரமே க்யூர் ஆகணும்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதனால தான் நான் அவனை உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே விஜய்க்கும் இவரை வேணான்னு சொல்லவும் முடியல. சரி வெண்ணிலாவுக்கு சரியானா சரி, அதுக்கு தட்டிக்கும் இந்த ஆர்வ கோளாறை இவன் முன்னாடி வராமல் நம்ம பார்த்துக்கிறணும். இவன் வந்தாலே ஏதாவது இவன் சொல்லிகிட்டே இருப்பான், நம்மளுக்கு வேறு கடுப்பாகும். இவளுக்கு அது புரியுதா புரியலையா, நம்மளை கடுப்பேற்றணுன்னே ஏதாவது பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு வர்றதுக்குள்ளாக இங்கே அந்த சாரும் இவங்க காவேரியும் ரொம்ப க்ளோஸாக அது இதுன்னு சொல்லிட்டு நான் அங்கே படித்தேன் இங்கே படித்தேன்னு அவர் சொல்ல, இவர் நான் இங்கே படித்தேன் அங்கே படித்தேன்னு சொல்ல உடனே ரொம்ப க்ளோஸ் ஆகிடுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் தாத்தா பாட்டிலாம் வந்து ஃபேமிலியில் ஒருத்தவங்க மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இங்கே அவர் சொல்கிறாரு, இனிமேல் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு நான் வரலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இங்கே விஜய்க்கு தலையில் இடியை போட்ட மாதிரி இருக்குது. என்ன ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை தானே சொன்னீங்க? இல்லை, நீங்கள் எல்லாரும் பேசுகிறது பழகுறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அப்பா அம்மாலாம் லண்டனில் இருக்காங்க, அதனால நான் வந்து இங்கே தனியாக தான் இருக்கேன். அதனால எனக்கு இப்போ எந்த கேஸும் இல்லவும் இல்லை. இங்கே சாப்பாடும் நல்லா ப பண்ணுவாங்க பிள்ளைக்கு பாட்டி, அதனால் நான் டெய்லி இங்கே வந்துடலான் இருக்கேன்னு சொல்லிடுறாரு. இங்கே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருது. இல்லை இல்லை நீங்கள் டெய்லிலாம் வைக்க வர வேணாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர வேணாம், ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வாங்க, அப்போ தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஆஃபீஸ் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டில் ஒரு நாள் லீவ் போடவும் கரெக்டாக இருக்கும்னு இங்கே விஜய் சொல்கிறாரு. பாஸ் நீங்கள் எதுக்கு லீவ் போடணும், நானே பார்த்துக்கிருவேன் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ் போங்க, நானே இங்கே எல்லாரையும் கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஹலோ உங்களை வெண்ணிலாவுக்கு மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க கூப்பிட்ருக்கு, இங்கே எல்லாரையும் நீங்களே கவனிச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நாங்கள் எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. இங்கே அவருக்கு கண்ணு ஃபுல்லாக காவேரி மேலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் சொல்ல சொல்ல இங்கே காவேரி உள்ளக்கையும் போகிற மாதிரி இல்லை. உடனே இவரும் கிளம்பிடுறாரு. டாக்டர் கிளம்புனோடனே இங்கே விஜய் பிடி வந்து காவேரியை பிடிச்சி வச்சுக்கிட்டேன், நீ நான் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டியா, உன்னை உள்ளே தானே நான் போக சொல்கிறேன், அவனும் உன்னை சைட் அடிச்சுட்டே இருக்கான், நீ இங்கே நின்றுட்டு இருக்க பல்ல காமிச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன இப்படி சொல்கிறீங்க, அவர் இப்போ என்னைய பார்த்தாரு, அவர் நார்மலாக தான் பார்த்தாரு, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயாம், அந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் சொல்கிறது பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜய் என்னது நான் பயந்தனா, நான் பயந்து இது பண்ணனா, உன்னைய பார்த்து நான் எதுக்கு பயப்படுறேன், இல்லை இல்லை அவரை பார்த்து தான் நீங்கள் ரொம்பவே பயந்துட்டீங்க, அவர் என்கிட்ட நல்லாவே பேசவும் உங்களுக்கு பொறுக்கலை போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு அவர் வந்தாருன்னா நீ ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது, ஹலோ உங்களுக்கும் எனக்கும் கான்ட்ராக்டும் முடிய போகுது, இங்கே நீங்கள் எனக்கு டைவர்ஸ் பேப்பரில் சைனும் வாங்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நான் யார்கிட்ட பேசினா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் ஓ அவனா அந்த ஆர்வக்கோளாறு இதையே சொல்லி என்னை கடுப்பு ஏற்றுதே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தலையிலேயே அடிச்சுக்கிறாரு. இங்கே ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த டாக்டர் வர எங்கள் விஜய் சொல்லிடுறாரு, இன்றைக்கி அவர் வருவான், நீ வெளியே மட்டும் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே மொத்த ஆளாக போய் காவேரி வெளியே நிற்கிறாங்க. ஆ வாங்க வாங்க டாக்டர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களை ரெண்டு நாளாக பார்க்காம நான் உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணேன்னு சொல்லிடுறான் வந்த உடனே. இங்கே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருது, என்ன இது மிஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு, அடி பாவி அட பாவி என்னடா ஏன் பொண்டாட்டி மிஸ் பண்ணுறதுக்கு நீ யாருடா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை போய் கை மே கையை தூக்கி காவேரி மேலே போட்டு அப்படியே அணைச்சி வச்சுக்கிறாரு. காவேரி நீ போய் கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கா, நீ உள்ளே போ சரியா, நான் டாக்டர்கிட்ட கொஞ்சம் பேசணும் போறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரியும் ஹூ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. என்ன இப்படி சிலுத்துக்கிறா அப்படின்னு, சார் வாங்க வெண்ணிலாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போக, ஏங்க அவங்க கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்தாங்க, எதுக்கு நீங்கள் காவேரி என்கிட்ட பேசவே விட மாட்டேறீங்க, அவங்க உங்கள் சொந்தக்கார பொண்ணு தானே, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு ஆகலைன்னு வேற சொல்கிறீங்க, கொஞ்சம் பார்த்து ரெக்கமெண்ட் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடும் கொய்யால யாரடா ரெக்கமெண்ட் பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அப்படியே மனசுக்குள்ளேயே திட்டுறாரு. இந்த மாதிரி இவனை பேசாமல் இவன்கிட்ட சொல்லிடலாமா காவேரி என்னோடய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, இப்போ அந்த வெண்ணிலாவுக்கு சரி பண்ண போய் எனக்கு இப்போ பைத்தியம் பிடிச்சிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தலையை பிச்சுக்கிறாங்க. காவேரி போன வேகத்தில் திரும்ப ஓடி வந்துடுறாங்க. எங்கள் கிச்சனில் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ நான் இருக்கலாமா அப்படின்னு கேட்க, ஆ காவேரி நீங்கள் என் பக்கத்துலேயே இருங்க, நீங்கள் இருந்தால் தான் எனக்கு வேலையே ஓடுதுன்னு சொல்லிட்டு இந்த டாக்டர் சொல்லிடுறாரு. எங்கள் விஜய்க்கு செம்ம டென்ஷன் ஆகுது. கொஞ்ச நேரம் கழித்து இங்கே காவேரி போனதுக்கப்புறம் இங்கே இந்த டாக்டர் வந்து வெண்ணிலாவை ரொம்பவே நல்லா கவனிச்சுக்கிறாரு, நிறையா விஷயம் பேசுகிறாரு. இங்கே வெண்ணிலாவுக்குமே ரொம்ப பிடிச்சிருது. இங்கே வெண்ணிலா உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட கண்ணசைவுலையே இவர் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் இங்கே வெண்ணிலாவுக்கு தலையிலேருந்து ஒரு ஹேர் வந்து மூஞ்சி முன்னாடி அப்படியே வந்து கிடக்குது. இதை பார்த்துட்டு எங்கள் டாக்டர் அந்த சைடும் இந்த சைடும் பார்த்துட்டு அந்த ஹேர் எடுத்து டக்குன்னு இப்படி ஒதுக்கி விட்றாரு. ஒதுக்கி விட்டுட்டு தலையெல்லாம் நல்லா கோதி விட்டுட்டு ரொம்பவே அழகாக இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இங்கே தலையை இப்படி கோதி விட்டுட்டு இருக்கும் போதே விஜய் வந்து உள்ளக்க வந்து எட்டி பார்க்க, இங்கே வெண்ணிலாவோட தலையில் கை இருக்கிறத பார்த்துட்டு இவன் சரியான பொறுக்கியாக இருப்பான் போல், ஏன் இப்படி பண்ணுறான், வெண்ணிலாவோட தலையில் கையை வச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ஹலோ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதட்டுறாருங்க இந்த டாக்டரை. டக்குன்னு கையை எடுத்துட்டு, இல்லைங்க உங்கள் தலையில் இப்படி ஹேர் முன்னாடி டிஸ்டர்பாக இருந்துச்சு, அதனால தான் அதை எடுத்து விட்டேன், நான் பார்க்கும்போது நீங்கள் அப்படி பண்ணலையே, தலையை என்னமோ பாசமாக வேண்டப்பட்டவங்க மாதிரி கோதி விட்டுக்கிட்டு இருந்த மாதிரிலாம் இருந்துச்சு, எனக்கு ஒன்றும் புரியலை, நீங்கள் என்ன நோக்கத்தோடு இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, இல்லை உங்களுக்கும் யாருக்கும் சம்மந்தம் இருக்கா, வெண்ணிலாவை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, இல்லை எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்ல, ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, நான் ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நான் அப்படி பண்ணேன், இல்லை நீங்கள் பண்ணுறத பார்த்தா எனக்கு அப்படி தெரியலை, நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக பண்ண மாதிரி தெரியலை, உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு வெண்ணிலாவை ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, இங்கே எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் வந்து கிளம்பிடுறாரு. ஹலோ நில்லுங்க, இன்னும் டைம் ஆகலை, நீங்கள் இந்த டைம்லாம் போக மாட்டீங்களே, இப்போ நான் கொஸ்டின் கேட்டோன்னு மட்டும் எதுக்கு போகிறீங்க? எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாகவே இருக்குது. கொஞ்ச நாளாக காவேரியவே இது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, காவேரியவே ஏதாவது சொல்லிகிட்டு இருந்தீங்க, இப்போ பார்த்தா வெண்ணிலாவை இது பண்ணுறீங்க, ஏன் இப்படி நீங்கள் பண்ணுறீங்க, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல தலை தெறிக்க இங்கே பேக் எடுத்துகிட்டு ஓடி போகிறவர் இங்கே காரில் போகும்போது வெண்ணிலாவை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணதை அப்படியே நினைக்கிற நினச்சி நினச்சி பார்த்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு போகிறான். இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த விஜய் நம்ம வாயிலிருந்து எல்லாத்தையும் பிடுங்கியிருப்பான். நம்ம யார் என்னென்னு இந்நேரம் தெரிஞ்சிருக்கோம், நல்ல வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே காரை ஓட்டிக்கிட்டே நினச்சி பா பார்த்துக்கிட்டே போகிறான். பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் நினச்சி பார்க்குறாரு, அந்த மாதிரி வெண்ணிலாவை ஃபஸ்ட் டைம் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்ததையும் அந்த மாதிரி வெண்ணிலா மொதல் தடவை இவர் மேலே மோதுனதையும் அதை நினச்சி பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் வச்சு மீட் பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே நினச்சி பார்க்குறாரு. அங்கே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இங்கே அந்த டாக்டர் நினைக்கிறாரு, நம்ம பேசாமல் விஜய்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமா, எப்படி சொல்கிறது, அவர் நீங்கள் தினம் எதுவும் கவுன்சிலிங் கொடுக்கல, இங்கே இனிமேல் நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது, வேணாம் வேணாம், அவர் எந்த டைமு எப்படி அவருக்கு மூடு இருக்குன்னே தெரியல, சும்மா காவேரி ஏதாவது சொல்கிறதுக்கே அவர் கடுப்பாகிறாரு, அவருக்கு நம்ம மேலே டவுட்டு போல், அந்த மாதிரி காவேரியை நம்ம எதுவும் இது பண்ணுறோம் அப்படிங்கிற நினச்சிட்டாரோ, அவருக்கு நம்மளை பற்றி ஒரு தப்பான எண்ணம் இருக்கோ, இல்லைன்னா நம்ம சொல்லிடலாமா அவர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் அப்படியே நினச்சி பார்க்க, நம்ம சொல்ல போய் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு மாதம் வெண்ணிலாவோட நம்ம இருக்கக்கூடிய அந்த நாட்களை அவர் கெடுத்து விட்டுட்டாருன்னா இந்த மாதிரி நீ கண்டிப்பாக சரிப்பட்டு வரமாட்ட, இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் நீ முதல்ல கிளம்புன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது? இப்போதைக்கு நம்மளுக்கு வெண்ணிலா குணமாகணும், அதுக்காக தான் நம்ம எல்லாமே பண்ணணும், அதுக்கப்புறம் நம்மளோட லவ்வை அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் நினைக்கிறாரு. ஆனால் அது வர காவேரி மேலே நம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரியே நம்ம நடிச்சிட்ருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த டாக்டர் நினைக்க, இங்கே விஜய் வந்து ஒரு பக்கம் இவர் ஏன் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு மாடியில் போய் உட்காந்து தலையை வெடிச்சுக்கிறாரு. இந்த டாக்டர் எப்படிப்பட்டவனே தெரியலையே, ஒரு பக்கம் காவேரியை ரூட்டு விடுறதுக்கு பார்க்குறான், ஒரு பக்கம் வெண்ணிலா தலையெல்லாம் கோதி விடுறான், இவன் எப்படிப்பட்டவனே தெரியலையே, தேவையில்லாமல் இவனை வீட்டுக்குள்ளே சேர்த்தது தப்பாக போச்சே, இப்போ என்ன பண்ணலாம், இல்லை அந்த டாக்டருக்கே கால் பண்ணி இவன் கவுன்சிலிங்கே கொடுக்க வர வேணாம், இவனை நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லிடலாமா, இப்போ தான் ஒரு மாதம் முடிய போகுது, இன்னும் ஒரு மாதம் தானே இருக்குது, அதுக்கப்புறம் இவன் என்ன கிளி கிழிக்கிறான் என்னென்னு பார்த்துக்கறலாம், இவன் கூட இனிமேல் நம்ம பக்கத்துலேயே இருக்கணும், இல்லைன்னா இவன் எந்த நேரம் யாரை என்ன பண்ணுவான்னே தெரியாது, இவன் சரியான பொம்பளை பொறுக்கியாக இருப்பான் போலயே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க காவேரி வந்து என்ன நீங்கள் சாப்பிட வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, இல்லை எனக்கு சாப்பாடெலாம் வேணாம், ஏன் என்னமோ யோசனை பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, இல்லை அந்த டாக்டரை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, ஓ அந்த டாக்டரை பற்றியா, அதுக்கே அப்படி மூஞ்சியை உருன்னு வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க, அவரை பற்றி நினச்சி பார்த்தா ரொம்ப சிரிப்பு தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் சிரிப்பு வருது, அவர் தான் ரொம்ப காமெடி பண்ணுறாரு, அவர் இருந்தார் ரொம்ப நல்லாயிருக்கு, பேசாமல் அவர் இங்கேயே தங்கிடலாம்ல, கொஞ்சம் எல்லாருக்கும் ரிலாக்ஸாகவும் இருக்கும், பாட்டியவே சிரிக்க வச்சிட்றாருன்னா பார்த்துக்கங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ம் ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லவர் தான், உங்களை எல்லாரும் சிரிக்க வைக்கிறார்ல அப்போ நல்லவர் தானே, என்னக்கா அவன் எல்லாருக்கும் ஆப்பு வச்சுட்டு போக போகிறானோ தெரியல உங்களுக்கெலாம், உங்கள் நீங்கள்லாம் வந்து நல்லவங்களை எங்கே நம்புறீங்க, இந்த மாதிரி பொறுக்கிங்க, இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணுறவங்கள தானே நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஹலோ அவர் என்ன பொறுக்கின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் ஜாலியாக பேசுகிறது உங்களுக்கு அப்படி தெரியுது, உங்களை மாதிரியா எப்போ பார்த்தாலும் உருன்னு உட்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்ல, ஓ நாங்கள் உருன்னு இருக்கோம், அப்போ உங்களுக்கு அந்த டாக்டர் ரொம்ப பிடிச்சி போச்சு போலையே அப்படின்னு சொல்ல, ம் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, ஏ என்னடி இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்ல, அந்த அளவுக்கு ஒன்றும் பிடிக்கல, பிடிக்கிறதுக்குனா ஒரு இது வேணும் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு முக ராசி அது விஜய்க்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன் கீழே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏய் இப்போ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கத்துறாரு. உடனே இங்கே சிரிச்சுட்டு கீழே இறங்குறாங்க. உடனே இங்கே விஜய்க்கு சிரிப்பு சந்தோஷம் தாங்க முடியல. இப்போ என்ன சொன்னா இவ, நம்மளை தான் சொன்னாளா, விஜய்க்குள்ள முகராசி மாதிரி வராதுன்னு சொல்லிட்டு சொன்னாளா, நம்மளை தான் சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. ஆமாம் நம்மளை தான் சொல்லியிருக்கான், அப்போ இவ என்ன சொல்கிறா, நம்மளை விட அவரை எனக்கு பிடிக்கல அப்படின்னு தானே சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே யோசிச்சுட்ருக்காரு சிரிச்சுட்டு.